ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 23ஆம் தேதி வருது. 21ஆம் தேதியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான லாஸ்ட் டேட், சரிங்களா? ஏன்னா வரலட்சுமி பூஜைலாம் இருக்கனால எனக்கும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது. அதனால் ஒரு நாள் முன்னாடியே வந்து க்ளோஸ் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்ன, இதோட ப்ரொசீஜர் என்னென்னலாம் தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க இதை பற்றி தெரியல, இல்லை நாங்களும் கூட இதில் பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா இதிலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பும்போது இதை பற்றின முழு இன்ஃபர்மேஷனும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட பெயர்கள் வந்து கொடுத்துக்கலாம், சரிங்களா? ஆல்ரெடி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே நீங்கள் என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சுஜாதா அந்த சிஸ்டருக்கு வந்து இந்த இடத்துல நன்றிகள் சொல்லணும். ஏன்னா நேற்று காலையில் வந்து அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. முக்கியமான ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து அவங்க போன நவமூலிகைக்கு கொடுத்துருந்தாங்க. அடுத்த நவமூலிகை கூட எனக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் எதிர்பார்த்து நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா சில பேர் சில பர்சனல் விஷயங்கள் வந்து ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை எதிர்பார்த்து அது நல்லபடியான பாசிட்டிவான ஒரு ஆன்சர் வரணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன் சிஸ்டர். எனக்கு அது கண்டிப்பாக நடக்கணும். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு விஷயம் அது நடந்தால் என் ஃபேமிலியே காப்பாற்றப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லி பெயர்கள் கொடுத்துருந்தாங்க. அதே போல் நேற்று காலையில் அவங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க விஷயம் சொன்ன விஷயம் வந்து ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. சுஜாதா சிஸ்டர், நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் கேட்ட விஷயம் எதுக்குன்னு தெரியல, ஆனால் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இந்த இடத்துல சொல்லணும்னு சொல்லி நான் சொன்னேன். அதே மாதிரி இந்த வீடியோ வந்துட்டு எதை பற்றினதுன்னா, வரலட்சுமி பூஜை நாளைக்கு பண்ண போகிறீங்க. முக்கியமாக இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. வரலட்சுமி பூஜை பண்ணுறவங்க அண்ட் பண்ணாதவங்க ரெண்டு பேருமே இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு பண்ணும்போது பயங்கரமான ஒரு லக்கு நமக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி பல விஷயங்கள் நம்ம நினைக்கிற எதுவாக இருந்தாலும் என்ன நம்ம நினைக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நடக்குது, எப்படி இதெல்லாம் நடக்குதுங்கிறத நீங்களே யோசிக்கிற மாதிரி இருக்கும் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது. ஸோ கம்பல்சரி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ என்ன ஏதுங்கிறது பார்த்தலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வராகி அம்மனோட உருவம் அவங்க வீட்டு தீப ஒளியில் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அது என்னங்கிறத உங்களுக்கு காமிச்சிட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த விளக்கில் அம்மாவோட முகம் வந்து தெரிஞ்சது. இது நார்மலாக வந்து இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட நல்லாவே உங்களுக்கு ஜூம் பண்ணி ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கண், அந்த வாய் அப்படியே வராகியனோட முகம் கழுத்து திருப்பி பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த திரியிலேருந்து நம்மளை திரும்பி பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. நல்லா உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இங்கே பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள். நல்லா தெளிவாக தெரியுது. அம்மாவோட முகம் அப்படியே கிளியராக தெரியுது. ரெண்டு கண், அந்த மூக்கு வாயெல்லாம் அப்படியே தெரியுது எடுத்து வச்ச மாதிரி. உங்களுக்கும் இந்த வராகி அன்னையோட முகம் வந்து தத்ரூபமாக தெரியுது அப்படிங்கிற ஒரு ஃபீல் ஆச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்மளோட சேனலில் வந்து தொடர்ந்து பல sitharkuripugal, பல அனுபவபூர்வமான விஷயமெல்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? வரலட்சுமி பூஜை ஆல்ரெடி வந்து நீங்கள் இதை பற்றின தரவான இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ புதுசாக வந்துட்டு நான் அதை ஃபுல்லாக வந்து சொல்லி உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஆல்ரெடி எல்லாருமே இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. என்ன மாதிரி ப்ரொசீஜரில் எப்படி வைக்கணும், எப்படியெல்லாம் செய்யணும் எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கும்.
இந்த வரலட்சுமி பூஜையில் வந்துட்டு முக்கியமாக வந்து நீங்கள் செய்கிறது கலசமெல்லாம் வச்சு தீபமெல்லாம் வச்சு எல்லாம் செய்வீங்க. இது கூடவே இன்னொரு முக்கியமான விஷயத்தை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதற்கு வந்து நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா மருதாணி, சரிங்களா? மருதாணி இலை வந்து உங்கள் வீட்டில் இருக்குது, மருதாணி செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த மருதாணியை சும்மா ஒரு எலுமிச்சம்பழ அளவு, அதுக்கும் கம்மியாக இருந்தாலும் கூட பரவாயில்லைங்க, அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அரைச்சி எடுத்து பயன்படுத்துறது இந்த முறைக்கு வந்து ரொம்ப நல்லது. மருதாணியை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி யூஸ் பண்ணுறது. அப்படி கிடைக்கல, எங்களுக்கெல்லாம் மருதாணி இலையே வந்து கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும், உங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லைன்னா நீங்கள் மருதாணி பவுடர் வாங்கி இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த மருதாணி வாசம் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம வந்துட்டு மகாலட்சுமி பூஜை நாளைக்கு பண்ண போகிறோம், வரலட்சுமி பூஜை பண்ண போகிறோம். அந்த அம்மனுக்கு வந்துட்டு மருதாணிங்கிறது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு ஐட்டம், மங்களகரமான ஒரு பொருள். சகல ஐஸ்வர்யங்களையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொருள்னா மருதாணி. அதில் வந்து மருதாணியும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ பவர் வந்து அதில் இருக்குங்க. ஸோ அந்த மருதாணியோட வாசத்துக்கு அன்னையவள் மயங்கி உட்காருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மருதாணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? இது கூடவே இன்னும் ரெண்டு பொருளெல்லாம் தேவை. இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருள் என்னென்னா அரகஜா. இது வந்து ஒரு வாசனை பொருள்னு சொல்லுவாங்க. இதை வந்து நெத்தியில் வைக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. அண்ட் அபிஷேகத்துக்கெல்லாம் மெயினாக வந்துட்டு சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு, கால பைரவருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு, கோவிலில் அபிஷேகத்துக்கு பயன்படுத்துவாங்க இந்த அரகஜாவை. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருளுங்க. இது வந்துட்டு உங்களுக்கு ஆன்லைனில் அமேசான்லாம் கூட கிடைக்கிது. பூஜை சாமான் கடையில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இந்த அரகஜா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது கூட இன்னொரு பொருள் வந்து பன்னீர் வந்து நமக்கு தேவை. பன்னீரும் வாசமான பொருள். இது மூணும் தாங்க நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். மருதாணி எந்த அளவுக்கு ஐஸ்வர்யத்தை நமக்கு சேர்த்து கொடுக்குமோ அதே போல் இந்த அரகஜா வந்து குலதெய்வ வழிபாட்டுக்கெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. அரகஜா இருந்தாலே தெய்வம் நம்மளை தேடி வரக்கூடிய அளவுக்கு ரொம்ப பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த அரகஜாவை வச்சு கடவுளை நம்ம தேடி வர வைக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இது ரொம்ப நமக்கு பவர் வந்து இழுத்து கொடுக்கும், சக்தியை வந்து நமக்கு ஈர்த்து கொடுக்கும்னு சொல்லலாம், சரிங்களா? நம்ம என்ன நினச்சி கேட்டாலும் அந்த கடவுளோட ஆசீர்வாதத்தை நம்மகிட்ட ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த அரகஜாவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த அரகஜா அண்ட் அந்த மருதாணி இது ரெண்டையும் பன்னீர் அப்படின்ற பொருள், அது பன்னீரும் வாசமான பொருள்னால பன்னீரால் நம்ம மிக்ஸ் பண்ணணும், சரிங்களா? இதை வந்துட்டு ஒரு லிக்விட் ஃபார்மேட்டில் நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் நீங்கள் மருதாணி கையில் வைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு கூட திக்காக நீங்கள் அது கூட தேவையான அந்த பொருள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். இது எல்லாமே வாசத்துக்கு நம்ம சேர்க்கறது. மருதாணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துட்டு மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அந்த மிக்சிங் மேலே நீங்கள் விளக்கு வைக்கணும். அதாவது மெயினாக உங்கள் வீட்டில் காமாட்சி அம்மன் தீபம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே ஒரு பிளேட்லையோ அல்லது கிண்ணத்துலையோ நான் சொன்ன இந்த பொருளெல்லாம் மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அது மேலே நீங்கள் தீபம் வைக்கலாம், சரிங்களா? அகல் விளக்கு தான் வைக்கணுங்கிறதுல அகல் விளக்கும் வைக்கலாம். பட் மெயினாக காமாட்சி அம்மன் தீபம் வந்து நம்ம வீட்டில் மெயினாக யூஸ் பண்ணுறது, மகாலட்சுமி தீபத்தை நம்ம யூஸ் பண்ணுறது.
அந்த தீபத்துக்கு கீழே இதை வைக்கிறதும் கூட ரொம்ப நல்ல விஷயம். கூடவே நீங்கள் வராகி அன்னைக்கு மற்ற சுவாமிகளுக்கெல்லாம் அகல் விளக்கு வச்சுருக்கீங்கன்னா அதற்கு கீழேயும் நீங்கள் இதை வச்சு பயன்படுத்தலாம். சரிங்களா? இப்படி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சு தீபம் வச்சு கேட்கறனால என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும்னா பல நன்மைகள் கிடைக்குங்க. இந்த வரலட்சுமி பூஜை நீங்கள் எதற்காக வேண்டி கேட்குறீங்களோ, மனமுருகி நீங்கள் இந்த நாளில் என்ன கேட்டாலும் அப்படியே நடக்கும். அடுத்த வரலட்சுமி பூஜைக்குள்ளே நீங்கள் கேட்குற விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துருச்சுன்னு நீங்களே சந்தோஷப்படுற மாதிரியான விஷயத்த அன்னை வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் அவங்களுக்கு பிடிச்ச இந்த பொருளெல்லாம் வச்சு கேட்கும்போது இது ஒரு வகையான தாந்திரிக ரீதியாக கடவுளை வந்து அழைக்கிற முறைன்னு சொல்லுவாங்க. இந்த மிக்சிங் எல்லாம் வச்சு இப்படி செய்யும் போது அது என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுளை வந்து நம் வசம் இழுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை செஞ்சு வச்சு நம்ம கேட்கும் போது மனசுருகி நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? என்ன வேணாலும் இந்த தீபம் வச்சு நீங்கள் கேட்கும் போது கண்டிப்பாக வந்து நடக்குங்க. அதே மாதிரி இந்த அரகஜாவை பற்றி இன்னும் சில இன்ஃபர்மேஷனும் சொல்லிடுறேன். நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த அரகஜாவை வந்துட்டு 2 பாட்டில் வாங்கி வந்துட்டு கோவிலுக்கு கொடுக்கலாம். ஒன்று வந்துட்டு அபிஷேகத்துக்கு வந்து பயன்படுத்துவாங்க. இன்னொரு பாட்டில் வந்துட்டு உங்களோட இஷ்ட தெய்வம், நான் வந்து VarahiAmman ஐ வந்து ரொம்ப இஷ்டமாக கும்பிடுவேன், முருகரை கும்பிடுவேன், sivan ஐ கும்பிடுவேன், காலபைரவரை கும்பிடுவேன்னு உங்களோட இஷ்ட தெய்வம் யாரோ இல்லை உங்கள் குலதெய்வத்துக்குங்க, குலதெய்வத்துக்கு மெயினாக செய்யலாம். இந்த அரகஜாவை வாங்கி கொடுத்து abishegam பண்ண சொல்லிட்டு இன்னொரு பாட்டில் 2 பாட்டில் வாங்கி கொடுக்குறீங்களே, அதில் இன்னொரு பாட்டிலை சுவாமி கிட்ட வச்சு பூஜை செஞ்சு அதை வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் டெய்லியும் நெத்தியில் வைக்கலாங்க. இதை வந்து நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கருப்பு பொட்டு மாதிரியெல்லாம் நெத்தியில் வச்சுருப்பாங்க. நானே நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். இது என்னடா கருப்பு பொட்டு மாதிரி வைக்கிறாங்களே, இந்த யாகத்துல எல்லாம் கருப்பு மை மாதிரி எடுத்து வைப்பாங்க இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்டில் இருக்கும். பார்க்கும்போது இது ஏதோ பண்ணி வச்சுருக்காங்களே, ஆனால் அது என்னன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த சீக்ரெட்டை வந்து வெளியே நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. அது என்னன்னா இந்த அரகஜா அந்த பொருள் தான். ஏன்னா இது வந்துட்டு மற்றவங்களுக்கு வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு வசீகரத்தன்மையை கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயம். நம்ம இங்கே இதை வச்சுட்டு நம்ம இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு இதை வச்சுட்டு போகும்போது நம்ம என்ன சொன்னாலும் மற்றவங்க கேட்பாங்க, நம்ம என்ன சொன்னாலும் நோ சொல்ல மாட்டாங்க. நம்ம போகிற இடத்துல நமக்கு வெற்றியை கொடுக்கும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொருள் தான் இந்த அரகஜா. அதனால் நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு இதை வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு ஒரு பாட்டில் கொடுத்துட்டு ஒன்றை நீங்கள் ப்ரேயர் பண்ணி வாங்கிட்டு வந்து டெய்லியும் நெத்தியில் வச்சுக்கலாம். பீரியட்ஸ் டைம் அப்போ மட்டும் வைக்கக்கூடாது, அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. மற்ற நாட்களை நீங்கள் எப்பவும் போல் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி சின்னதாக நெத்தியில் வச்சுட்டு போகலாம். அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் நெத்தியில் வச்சா கூட நிறைய பேர் கேட்பாங்க, இது என்னன்னு கேட்பாங்க. ஏன்னா வெளியில் இந்த சீக்ரெட்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க சில பேர். அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த அரகஜாவை கொஞ்சமாக எடுத்துட்டு அது என்ன பண்ணுவாங்கன்னா உச்சந்தலையில் வைப்பாங்க. நம்ம உச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல லைட்டாக மை மாதிரி எடுத்து தேய்ச்சிக்குவாங்க. இது வந்து ஒரு குழந்தைங்க வந்து ஒரு எக்ஸாமுக்கு போகிறாங்க, அவங்க நல்லபடியாக படிச்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நீங்கள் நெற்றியில் வச்சு விடலாம். நம்ம வீட்டில் எல்லாருமே ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம், நாங்கள் போகிற விஷயம் வெற்றியாக அமையணும், இல்லைன்னா நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகிறோம், யாரும் தடை சொல்லக்கூடாது, நமக்கு எதிராக வந்து யாரும் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அதை பயன்படுத்துவாங்க. அதை உச்சியில் வச்சுட்டு போவாங்க. அப்போ தெரியவே தெரியாது நம்ம என்ன பண்ணியிருக்கோங்கிறது.
ஸோ இப்படியெல்லாம் இதை ஃபாலோ பண்ணுறப்ப வெற்றியை வந்து கொடுக்குது இந்த அரகஜா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் வந்து இருக்குது. இந்த மாதிரி விஷயமெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்படுதுங்கும் போது நீங்கள் இதை அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இதை நீங்கள் ஒரு பாட்டில் வாங்கி வச்சாலே அது ஒரு வருஷத்துக்கிட்ட வருங்க. ஏன்னா லைட்டாக தான் நம்ம வைக்க போகிறோம். ஸோ அப்படிங்கும்போது அடிக்கடி வாங்க வேண்டிய அவசியம்லாம் இருக்காது. ஒரே ஒரு தடவை நீங்கள் செஞ்சாலே போதும், நல்ல ஒரு பவர் வந்து உங்களுக்கு காமிக்கும். இது கூட இருக்கிறது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி இந்த மருதாணி தீபம் நம்ம மிக்சிங் எல்லாம் செஞ்சு வச்சு இப்போ தீபம் போட்டிருக்கோம் இல்லையா, இது அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அதாவது வரலட்சுமி நோன்பு 3 நாள் இன்றைக்கி அழைச்சி நாளைக்கு நாளான்னைக்கு 3 நாள் பண்ணுறவங்க 3 நாளும் இந்த மிக்சிங்கை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட எடுத்து யூஸ் பண்ணலாம் சுவாமிக்கிட்ட, இல்லைன்னா வெளியில் வச்சும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி அந்த 3 நாளுக்கு அப்புறம் வரலட்சுமி நோன்பு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த மருதாணி மிக்சிங்கை எடுத்து வெளியில் தூக்கி போடாமல் சாம்பிராணி போட்டிங்கன்னா சாம்பிராணி பயன்படுத்துறதுக்கு அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.